ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்ச ராயல் கிங்ஸ் விருதுநகர் பன்னெண்டு ஓவருக்கு நூற்றி பதினாலு அடிச்சிருக்காங்க. Target நூற்றி பதினஞ்சு செஸ் பண்ண சாம்பியன் பாய்ஸ் அணியின் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கார்த்தி அண்ட் ராஜேஷ் சொல்லுவாங்க. நூற்றி பதினஞ்சு செஸ் பண்ண பேட்ஸ்மேன் கார்த்தி அண்ட் ஸ்ட்ரைக்குங்க. Rajesh நான் ஸ்ட்ரைக். ராயல் கிங்ஸ் அணிக்காக முதல்வர் போட பவுலர் வெங்கடேஷ் சொல்லுவாங்க. ஆஹா, நல்ல போலிங், ஒரு டாட் பால். அவரோட செகண்ட் பால் நல்ல பேட்டிங் அடிச்சு விட்ருக்காருங்க வெளியே ஒரு சிக்ஸார். நல்லா பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்தி. இன்னிங்ஸோட ரெண்டாவது பந்துங்க, ஒரு சிக்ஸர். நல்ல போலிங், ஒரு டாட் பால். நல்ல போலிங், ஒரு டாட் பால். எட்ஜு பின்னாடி ஒரு பவுண்ட்ரிங்க, எட்ஜு மூலமாக நல்ல பேட்டிங். நல்ல போலிங், ஒரு டாட் பால். பவர் பிளே முதல் முடிவுக்கு ஸ்கோர் பத்து ஃபார் நோ லாஸ். ரெண்டாவது போட போட மனு இல்லை, மனு டு ராஜேஷ், ஒரு டாட் பால். நல்ல பேட்டிங்க, பாலை பார்த்து தட்டி விட்டுருக்காரு, ஒரு பவுண்ட்ரி பாயிண்ட் திசையில். நல்ல பேட்டிங் அடிச்சு விட்டுருக்காரு, கேட்ச் வைப்பா. ஆஹா, கேட்ச் மிஸ்ஸுங்க. ஈஸியாக ரெண்டு ரன், ஈஸியாக ரெண்டு ரன். இந்த பால் அடிச்சு விட்டுருக்காரு, ஒரு சிங்கிள். போன பால் ஒரு சிங்கிள். நல்ல ஷாட்டுங்க, அடிச்சு விட்டுருக்காரு எக்ஸ்ட்ரா கவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. ஒன் ஒன் ஃபோர். நல்லா பேட்டிங்க பேட்ஸ்மேன் கார்த்திக். எட்ஜு, ஆஹா, ஸ்லிப் ஆயிருக்காருங்க ஃபீல்டர், ஒரு பவுண்ட்ரி. ரெண்டு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் இருபத்தி அஞ்சு ஃபார் நோ லாஸ். கடைசி பத்து ஓவருக்கு தொண்ணூறு அடிக்கணுங்க. champion boys Naduvapatti இந்த மேட்ச் நம்மள கடைசி பத்து ஓவருக்கு தொண்ணூறு அடிக்கணும். I N R to Rajesh, third over first ball. நல்லா ஷாட்டுங்க, அடிச்சு விட்ருக்காரு, ஒரு சிக்ஸர். ஒரு செகண்ட் பால், ஒரு டாட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் ஒயிட் பால். ஒரு நெக்ஸ்ட் பால் நல்லா ஷாட்டுங்க, இருந்தாலும் ஃபீல்டர் கையிலே போயிருக்கு, ஒரு சிங்கிள். ஒரு நெக்ஸ்ட் பால், ஆஹா, ஃபுல் டாஸ் வந்துங்க, மிஸ் பண்ணியிருக்காரு பேட்ஸ்மேன், ஒரு டாட் பால். மீண்டும் நாலில் போலிங், ஒரு டாட் பால்.
அடிச்சு விட்ருக்காருங்க. பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா, ஒரு பவுண்ட்ரி. நல்ல பேட்டிங்க. பவுண்டரி ஓவர் முடிவுக்கு வருது. பவர் பிளே மூணு ஓவர் முடிவுக்கு ஸ்கோர் முப்பத்தி ஏழு for no loss.
Fourth over first ball ஷாட்டுங்க. ஸ்லாட்டில் இருந்த பந்து கவர்ஸில் போயிருக்கு. ஒரு பவுண்ட்ரி. நல்லா வெல்கம்ங்க பவுலருக்கு. ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் பால் நல்லா ஸ்கூப். பவுண்ட்ரிக்கான வாய்ப்பு இருக்கா? உள்ள வந்துருச்சுங்க. ஒரு பவுண்ட்ரி. நல்லா பேட்டிங்க. அடுத்தடுத்து ரெண்டு பவுண்ட்ரி. இந்த ஓவரோட முதல் ரெண்டு பாலுமே பவுண்ட்ரிஸ். பேட்ஸ்மேன் ராஜேஸ்வர் பேட்லேருந்து. தேர்ட் பால் அடித்து போட்ட பந்து மிஸ்ஸுங்க. ஒரு டாட் பால். ஃபோர்த் பால் ஒரு ஸ்லோயர். இன்சைட் எட்ஜில் ஒரு சிங்கிள். பவர் பிளேயோட கடைசி ரெண்டு பாலுங்க. உள்ள வச்ச பந்து நல்லா டிரைவுங்க. ஸ்ட்ரைட்டாக ஒன் பவுன்ஸில் ஒரு பவுண்ட்ரி. நல்லா பேட்டிங் பேட்ஸ்மேன் கார்த்திக். மூணு புள்ளி அஞ்சு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் ஐம்பது வந்திருக்கு. இன்னும் நாற்பத்தொம்பது பாலுக்கு அறுபத்தி அஞ்சு அடிக்கணும். பவர் பிளேயோட கடைசி பந்துங்க. ஸ்ட்ரைக் நல்ல பேட்ஸ்மேன் முனிஸ் என்ற கார்த்தி. வெளியே ஓட்ட பந்து நல்ல ஷாட் வெட்டி விட்டார். பாயிண்ட் தலைக்கு மேலே ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட பவர் பிளே கம்ப்ளீட் ஆகுதுங்க. பவர் பிளே நாலு ஓவர் கம்ப்ளீட். ஸ்கோர் ஐம்பத்தி நாலு, no loss. Champions cricket club Naduvapatti. கடைசி எட்டு ஓவர் இருக்குங்க. அறுபத்தி ஒரு ரன் அடிக்கணும். இன்னிங்ஸோட அஞ்சாவது ஓவர் பட நியூ பவுலராக முருகன் பழனிசாமி உள்ள. ஓஹோ, உள்ள பந்து உள்ள வச்ச பந்துங்க. ஒரு டாட் பால் காலில் பட்டிருக்கு. செகண்ட் பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்ட்ரைட்டாக போயிருக்கு தரையோட. நல்ல ஸ்டாப் அங்கே கால்ட்டு தடுத்துருக்காரு. இருந்தாலும் பேட்ஸ்மேன் ரெண்டு ரன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கு. இருந்தாலும் காலில் பட்டு லெக் வரைக்கும் போயிருக்குங்க. ஒரு சிங்கிளுங்க லெக் பை முறையில். அம்பையர் ஒயிட் கொடுக்கலங்க. கடைசி பந்து நல்ல டானுங்க. ஒரு டாட் பாலோட ஓவர் முடியுது. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு. கடைசி ஏழு ஓவருக்கு ஐம்பத்தி ஏழு அடிக்கணும். ஆறாவது over first ball left arm ஸ்பின்னுங்க. தூக்கி போட்ட பந்து சரியாக மாட்டில் தரையோட போயிருக்கு. ஒரு சிங்கிள். செகண்ட் பால் ஒரு டாட் பால். நல்லா டயனாக இருக்குது பந்து. ஓவரோட தேர்ட் பால் ஒரு ஃபுல் டாஸ் ஸ்டாப் வச்சுங்க. கேட்சுங்க வாய்ப்பு இருக்கா? ஆஹா, ஃபீல்டுக்கு முன்னால் பிச்சாகி பவுண்ட்ரிக்குள்ளே போயிடுச்சுங்க. அன்லக்கி.
ஃபோர்த் பால் எடுத்தா இருக்கார், நல்ல ஷாட்டுங்க. கவர்ஸ் ஒரு பவுண்ட்ரி, வெல் ஷாட்டுங்க பேட்ஸ்மேன் ராஜேஷ். கடைசி ரெண்டு நல்ல டேனுங்க, நல்ல பேக்கப் ஃபீல்டர். ஒரு குயிக் சிங்கிளுங்க. ஷாட்டுங்க. பிச்சிங்கில் எடுத்துருக்கார், பவுண்ட்ரிக்கான வாய்ப்பா, ஒரு பவுண்ட்ரி. இந்த இடம் ரொம்ப பக்கங்க, ஸ்கொயரில். இந்த ஓவரில் ரெண்டு பவுண்ட்ரி வந்துருக்கு, மொத்தம் ஆறு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஆறு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் எழுபத்தி ரெண்டு. சாம்பியன் கிரிக்கெட் கிளப் இந்த மேட்ச் வின் பண்ண முப்பத்தாறு பாலுக்கு நாற்பத்தி மூணு அடிக்கணும். இன்னிங்ஸோட செவன்த் ஓவர் போட பாலர் முருகன். ஷாட்டுங்க, ஒரு நல்ல ஸ்வீப். ஃபீல்டர் கையிலே இருக்கு, ஒரு சிங்கிள். இருக்குங்க ஃபுல்லாக சூரியனை மறைச்சிருச்சு. ஓவரோட செகண்ட் பால். ஆஹா, எடுத்து இருக்காரு, சரியா மாட்டலை. கேட்சுக்கான வாய்ப்பு இருக்கா? நல்ல டேக்கனுங்க, நல்லா ரன்னிங் கேட்ச், நல்லா ஆடிக்கிட்டு இருந்த பேட்ஸ்மேன் கார்த்தி தன்னோட விக்கெட் இழந்திருக்காரு. பதினேழு பாலுக்கு முப்பத்தி ஏழு. நல்லா பேட்டிங். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மதன் உள்ள. ஆல்ரெடி இன்றைக்கி காலையில் நடந்த முதல் ரவுண்டு மேட்ச்சில் மதன் அறுபது ரனுக்கு மேலே அடிச்சிருந்தாப்புல. நான் ஸ்ட்ரைக்கில் நிற்கிற பேட்ஸ்மேன் ராஜேஷ் தொண்ணூறுக்கு மேலே அடிச்சிருந்தாப்புல. ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டு இவங்களுக்கு ஈஸியாக முடியுமா இல்லை டஃப்பாக இருக்குமா பாப். ஓவரோட தேர்ட் பால். ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் மதன். ஒரு டாட் பால். ஃபோர்த் பால் எடுத்து ஆடுக்காரு, கேட்சுக்கான வாய்ப்பா? நல்லா டேக்கனுங்க, கை மேலே போயிருக்கு. அம்பேர் நோ பால் கொடுக்கல, விக்கெட்டுங்க. அடுத்தடுத்து ரெண்டு பிரேக் த்ரூஸ் தொடர்ந்து எடுத்திருக்காங்க ராயல் கிங்ஸ். நியூ பேட்ஸ்மேனாக வீரபாண்டி உள்ள. ரொம்ப நாள் ஆச்சுங்க வீரபாண்டி விளாண்டு. விளையாட்டை நம்ம பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவர் விளாண்டுட்டு தான் இருக்காரு, நம்ம போக முடியல அவர் விளையாடுற இடத்துக்கு. நெக்ஸ்ட் ஒன் நல்லா டிஃபென்ஸ் ஒரு டாட். ஓவரோட கடைசி பந்து எடுத்து ஆடிருக்காரு, லாங் ஆஃப் ஃபீல்டு கையிலே போயிருக்கு, ஒரு சிங்கிள். ஏழு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் எழுபத்தி நாலு, ரெண்டு விக்கெட். லாஸ்ட் ஓவரில் ரெண்டு விக்கெட் இழந்திருக்காங்க சாம்பியன்ஸ் கிரிக்கெட் கிளப். இருக்கிற முப்பது பாலுக்கு நாற்பத்தி ஒன்று அடிக்கணும். இன்னிங்ஸோட கடைசி அஞ்சு ஓவர் நாற்பத்தி ஒன்று அடிக்கணும் சாம்பியன்ஸ் கிரிக்கெட் கிளப். இந்த மேட்ச் வின் பண்ண முதல் பந்து ஷாட்டுங்க, கேப்பில் போயிருக்கு, பவுண்டரிக்கான வாய்ப்பா? ஒரு மிஸ்ஃபீல்டு அங்கே பவுண்ட்ரி.
செகண்ட் பால் எடுத்து ஆண்டாருங்க. கவர்ஸ் தலைக்கு மேலே மறுபடியும் ஒரு பவுண்ட்ரி. அடுத்தடுத்து ரெண்டு பவுண்ட்ரிஸ்ங்க இந்த ஓவரில். ஓவரோட தேர்ட் பால், கடைசி ரெண்டு பந்து பவுண்ட்ரிஸ். ஷாட். ஓஹா, ஒரு சின்ன மிஸ்ஃபீல்டாங்க, இருந்தாலும் பந்து பவுண்ட்ரி போகல நின்றுச்சு. ஈஸி டூங்க. ஃபோர்த் பால் நல்லா பந்துங்க, காலில் ஓட்ட பந்து, ஒரு ஃப்ளிக். ஓவரோட கடைசி ரெண்டு பந்து. லோ ஃபுல் டாஸ், ஃபுல் ஸ்ட்ரைட்டாக போயிருங்க. ஃபீல்டு யாரும் இல்லை, ஒரு பவுண்ட்ரி. நல்லா பேட்டிங்க, ஆள் இடத்துல பந்து தட்டி விட்டுருக்காரு, ஒரு பவுண்ட்ரி. ஓவரோட கடைசி பந்து ஷாட்டுங்க, ஒரு மிஸ்ஃபீல்டாங்க, ஒரு பவுண்ட்ரி. பவுண்டரியோட ஓவர் முடிவுக்கு வருதுங்க. எட்டு ஓவர் கம்ப்ளீட்டுங்க, எட்டு ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் தொண்ணூற்றி மூணு, ரெண்டு விக்கெட். இன்னிங்ஸோட நைன்த் ஓவர் பட நியூ பவுலர் விஷ்ணுவில். ஸ்ட்ரைக்கிங்கில் பேட்ஸ்மேன் வீரபாண்டி. முதல் பந்து அப்சைட் ஆஃபில் போட்ட பந்து, தரையோட லாங் ஆஃப் ஃபீல்டு கையில் பிறகு ஒரு சிங்கிள். ஓவரோட செகண்ட் பால் அவுட் சைடு ஆஃபில் போட்ட பந்து, மறுபடியும் தரையோட லாங் ஆஃப் ஃபீல்டு கையிலே பிறகு ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் நல்ல பந்து, அவுட் சைடு ஆஃபில் ஒரு டாட் பால். ஃபோர்த் ஒன் நல்ல யாக்கருங்க, நல்ல ஸ்டாப், ஒரு டாட் பால். நல்ல bowling bowler. Next one bowler கையிலே போயிருக்கு ஒரு dot ball. Next one top வச்சு கேட்சுக்கான வாய்ப்பா, நல்ல ஸ்டாப்புங்க ஃபீல்டர். ஒரு சிங்கிள். சிங்கிளோட ஓவர் முடியுது. ஒம்பது ஓவர் கம்ப்ளீட்டுங்க. ஸ்கோர் தொண்ணூற்றி ஆறு. கடைசி பதினெட்டு பாலுக்கு பத்தொம்போது. பால் டு பால் ஒரு நெக்ஸ்ட் அடிக்கணும். டென்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் நல்லா வந்து டேனை யூஸ் பண்ணி அடிச்சு விட்டுருக்காரு. கவர்ஸில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க, ஒரு ரன் மட்டுமே. செகண்ட் பால் போல்டானுங்க. ஆஹா, பேட்டில் வட்டு ஸ்டெம்புக்கு வந்துருக்குங்க. நல்லா டேன், வெல் பவுலிங், அழகாக போட்டிருக்காருங்க பவுலர். மூணாவது ஓவர் போட்டுட்ருக்காரு. ஓவரோட நெக்ஸ்ட் ஒன்னுங்க. லாஸ்ட் பால் நல்ல விக்கெட்டு, திருப்பி விட்டுருக்காரு. ஃபீல்டர் இருக்காரு, நல்ல ஸ்டாப்புங்க ஃபீல்டர். டூ ரனுங்க, குட் ரன்னிங்.
நெக்ஸ்ட் ஒன் முன்ன தள்ளி விட்டு ஒரு சிங்கிளங்க. ஆஹா, ஓவர் த்ரோங்க. ரெண்டாவது ரன்னையும் கிளியர் பண்ணிட்டாங்க. Good running. கடைசி ரெண்டு காலிலே விழுந்திருக்கு. இருந்தாலும் ஒரு சிங்கிள். கடைசி பந்து ஒரு டாட் பால். டாட் பாலோட ஓவர் முடியுதுங்க. நல்லா பவுலிங்க. மூணு ஓவர் போட்டு பத்து ரன் கொடுத்து மூணு விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர். வெல் பவுலிங். அவரோட ஸ்பெல்ல அழகாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. நல்லா பவுலிங். பத்து ஓவருக்கு நூற்றி ரெண்டு. கடைசி பன்னெண்டு பாலுக்கு பதிமூணு அடிக்கணும். லெவன்த் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஒரு டாட். சாரி, அம்பையர் ஓவர் கொடுத்துருக்காரு. Second ball low full toss, long off கையில் ஒரு சிங்கிள். லோ ஃபுல் டாஸ் மறுபடியும் ஸ்கொயர் லெக்கில் போயிருக்குங்க. ஃபீல்டர் வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப். ஒரு ரன் மட்டுமே. ஓவரோட தேர்ட் பால். கடைசி பத்து பாலுக்கு பத்து ரன்னு. ஸ்ட்ரைக்கிங் பேட்ஸ்மேன் பாரதி. திரும்பியான முயற்சி, வெளியே தூக்கி விட்டுருக்காருங்க. போச்சுங்க ஒரு பவுண்ட்ரி. நல்லா திங்கிங் ஷாட். ரிவர்ஸில் ஒரு பவுண்ட்ரி. கடைசி ஒம்பது பாலுக்கு ஆறு ரன்னு. லாஸ்ட் பால் ஒரு பவுண்ட்ரி. ஃபீல்டர் கையில் பேருக்கு ஒரு ரன் மட்டுமே. ஐயோ, ஒரு ஓவர் த்ரோ வேறு. ஈஸியாக டூ ரெண்டு ரனுங்க. ஓவரோட கடைசி ரெண்டு பந்து. ஆஹா, ஒய்டுங்க. ஒய்டு ப்ளஸ் ஃபோர். இந்த பவுண்டரியோட இந்த மேட்ச் முடிவுக்கு வருது. Champion boys champions cricket club அடுத்தடுத்து ரெண்டு மேட்சுங்க. அன்றைக்கி காலையில் மொதல் மேட்ச்சு, அடுத்து செகண்ட் மேட்ச் கேப் விட்டு தேர்ட் மேட்ச்சும் விளாண்டு வின் பண்ணியிருக்காங்க. வெல் பிளேட். ராயல் கிங்ஸ் இந்த டோர்னமெண்ட் விட்டு வெளியேறாங்க அந்த தோல்வி மூலமாக. நல்ல பிளேங்க, அழகாக நெருக்கி கொண்டு வந்தாங்க. வெல் பவுலிங், நல்ல பவுலிங் எஃபர்ட்ஸ்.
பளிச்சுன்னு.
இந்த மேட்சோட மேன் ஆஃப் the மேட்சுங்க ராஜேஷ். நல்ல பிளே, வெல் பேட்டிங்.
காலைல ஒரு நூறுரூவா கொடுக்கணும் உனக்கு, கரெக்டா?
இன்னைக்கு நடந்த ரெண்டு மேட்ச்லையும் அடுத்தடுத்து ரெண்டு மேட்ச்சில் மேன் ஆஃப் the match ஆகிருக்காங்க பேட்ஸ்மேன் ராஜேஷ். காலையில் தொண்ணூற்றி மூணு, இப்போ ஃபார்ட்டி ப்ளஸ் அடிச்சிருக்காப்ல. Well batting.